ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கீங்களா? மீண்டும் உங்களை CAPTAIN GPM YouTube சேனலுக்கு வர இருக்கிறேன். நீங்கள் நம்ம பார்க்க போகிறது வந்து whatsappல் எப்படி 100, 200, 300, 500, 1000 ஒரே message 1000 தடவை இல்லை அதுக்கு கீழே, 1000க்கு மேலே போக முடியாது, அதுக்கு கீழே ஒரே message. இப்போ வந்து ஒரு ஹாய்னு எழுதணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஹாயை ஒரு தடவை நம்ம எழுதி எப்படி 1000 தடவை ஒரே கிளிக்கில் sand பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான அப்ளிகேஷன் தான் இந்த அப்ளிகேஷன் WUB. இந்த அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு ப்ளே ஸ்டோரில் இல்லை. இந்த அப்ளிகேஷன் வேணால் நம்ம வீடியோ கீழே லிங்க் கொடுத்துருப்போம், அதை நீங்கள் டச் பண்ணி download பண்ணிங்க. அதில் ஒன்றும் பெரும்பாலும் பெரிய செட்டிங்ஸ்லாம் ஒன்றும் இல்லை. அது எப்படி யூஸ் பண்ணுறது இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா, நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து ஏதாவது குரூப்ஸ் வச்சுப்பாங்க, அதில் வந்து நம்மளை தேவையில்லாமல் சேர்த்துட்ருப்பாங்க. நம்ம ரிமூவ் ஆனாலும் திரும்பவும் சேர்த்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கவங்கள நம்மளை என்ன பண்ணலாம், இந்த மாதிரி தேவையில்லாத message ஒரு தடவை டைப் பண்ணி 100 தடவை அனுப்பி விட்டுக்கிட்டே இருந்துன்னு வச்சுக்கலேன். நம்ம ஒரு தடவை தான் அனுப்புவாங்க, 100 தடவை sand ஆகி போயிடும். அப்போது எரிச்சல் அடைஞ்சு அதை நம்ம குரூப்பை விட்டு நம்ம நீக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் சும்மா நம்ம ஃப்ரெண்டுங்களோட ஒரு விளையாட்டாக ஜோக்காக ஒரு இதை வந்து பண்ணுறான்னா பண்ணலாம். அப்புறம் ஒன்று எப்படி என்னென்னா வந்து நம்ம இப்போது கல்யாணம் ஆனவங்க இருப்பாங்க, ஒய்ஃபுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸாக message அனுப்பணும். அப்போது ஹாய் அப்படின்னு எழுதி இந்த மாதிரி இது எழுதி ஒன் டச் கொடுத்தாங்கன்னா அங்கே 1000 தடவை இல்லை 100 தடவை இல்லை 500 தடவை போயிடும். இப்போ அதை எடுத்து பார்த்ததுக்கப்புறம் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவங்க என்ன நினச்சிருப்பாங்கன்னா, நமக்காக இவ்வளோ இத்தனை தடவை எழுதியிருக்காங்களே அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணோம், ஒரு தடவை தான் எழுதணும். இந்த மாதிரி கொஞ்சம் விளையாட்டாக இந்த அப்ளிகேஷனை வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். சரி, அது எப்படின்னு பார்ப்போமா. அப்புறம் அந்த அப்ளிகேஷனை உங்களுக்காக ஓப்பன் பண்ணுறேன். இந்த மேலே இருக்க பார்த்தீங்களா whatsapp simple போட்டு அதுதான் நான் ஓப்பன் பண்ணிட்டேன். இதில் வந்து ஒன்றும் நீங்கள் எழுத வேண்டியதில்லை. மேலே வந்து ஃபஸ்ட்டு இப்போ நீங்கள் ஹாய் அப்படின்னு எழுதி வச்சுக்கோங்களேன். எவ்வளோ வேணால் எழுதலாம், நீங்கள் எழுதிட்டே இருக்கலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஹாய்ன்னு எழுதி இந்த message வந்து எத்தனை தடவை sand ஆகணும் அப்படின்ட்டு நீங்கள் கீழே அந்த அமௌண்ட்டுன்னு இருக்கு பார்த்தீங்களா, அதை டச் பண்ணீங்க அப்படின்னா, இப்போ நான் வந்து ஒரு 50 போடுவேன்னா சரி. ஆனால் இதில் 1000க்கு மேலே அனுப்ப முடியாது, 50 ரூபாய் தான் அனுப்பலாம். நீங்கள் 50 போட்டு sand கொடுத்தீங்க அப்படின்னா அப்போது whatsappல் டேரெக்டாக whatsapp தான் போகும். whatsappல் போய் யாருக்கு அனுப்பணுன்ட்டு நம்ம கேட்கும். அப்போ நம்ம யாருக்கும் அனுப்பணும் அப்படின்னா அதை டச் பண்ணி இங்கே ஓகே கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த குரூப்பாக இருந்தாலும் சரி, இல்லை தனிப்பட்ட நபராக இருந்தாலும் சரி, அப்போது இந்த ஒரே message இப்போ கீழே காட்டு பற்றினா நீங்கள் sand கொடுத்துட்டா நம்ம 50 கொடுத்தோம்னா 50 ரூபா போயிடும். நீங்கள் 1000 கொடுத்தீங்கன்னா 1000 ரூபா போயிடும். அந்த மாதிரி பண்ணிக்கலாம். சரி, நான் இப்போதைக்கு அனுப்பலை, இங்கே நண்பர்கள் கடுப்பாயிடுவார்கள்.
சரி, அப்புறம் கீழே வருங்க அட்வான்ஸ் ஆப்ஷன் இருக்குது. இது வந்து ரொம்ப இது இருக்குது. நீங்கள் தேவைப்பட்டால் அதையும் நீங்கள் செட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் நண்பர்களே, இது ஒரு சின்ன வீடியோஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம CAPTAIN GPM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.